அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம் அனைவரும் மீது உண்டாகட்டுமாக. புனிதமிக்க ஹஜ்ஜு மாசத்திலே நாலாவது ஜும்மா, கடைசி வெள்ளிக்கிழமை, அல் ஹுஜ் ஹஜ்ஜுல் ஃபுக்ராய் வல் மசாக்கி, ஏழையின் ஹஜ்ஜுடைய நாள். சிறப்பான ஒரு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நாட்களே சிறந்த நாளாகிய வெள்ளிக்கிழமை பகலில் இருந்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் ஜும்மாவுக்கு தயாராக இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே நாம் எல்லாம் அந்த சிறப்பான ஹஜ் மாசத்துடைய கடைசி ஜும்மாவுடைய சிறப்பை இன்ஷா அல்லாஹ் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா புனிதமான இந்த ஜும்மாவுடைய சௌபாக்கியம் உம்மத்து முகமது எல்லோருக்கும் அந்த ஜும்மாவுடைய சிறப்பை அல்லாஹ் தருவானாக. துவா கபூலாகக்கூடிய இந்த நாளிலே நம்ம எல்லோருடைய உலக முஸ்லீம்களுடைய துவா கபூலாக்கப்பட வேண்டும். சாந்தி சமாதானமான உலகத்தை, போர்க்காலங்கள் இல்லாத நிம்மதியான உலகத்தை அல்லாஹ் தந்த உரிவானாக. ஹாஜி பெருமக்களுடைய வருகை பாதுகாப்பான பரக்கத்தான வாழ்க்கை தந்து அவங்களுடைய ஹஜ்ஜெல்லாம் மக்பூலான மக்பூர் ஹஜ்ஜாக ஒப்புக்கொள்வானாக. நமக்கும் அந்த ஹஜ்ஜுடைய சிறப்பை அல்லாஹ் தருவானாக. ஆமீன். நஹமது வ னுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அலீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم لكل داء دواء أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி சிறப்பு வாய்ந்த நாட்களிலே சிறந்த நாளாகிய ஹஜ் பருண ஹஜ்ஜு மாதத்தினுடைய நாலாவது ஜும்மா நாலாவுடைய ஜும்மாவுடைய அதிகாலையிலே நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கும் அல்லாஹ் நல்லடியார்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய அவனுடைய ரஹமத்து அவனுடைய பர்க்கத்து துவா கபூலாக்கூடிய நேரம் இந்த வெள்ளிக்கிழமையுடைய சிறப்பான சௌபாக்கியம் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் தந்த அருள்வானாக. புனிதமான அதிகாலை ஹஜ்ஜுல் ஃபுர்காய் வல் மசாக்கி, நம்முடைய ஹஜ்ஜுடைய நாள் என்று சொல்லக்கூடிய பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஹஜ்ஜு இந்த வெள்ளிக்கிழமை நாளாக இருக்கிறது. அதனால் நம்மெல்லாம் அதிகாலையிலே வேகமாக எழுந்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஷைத்தானுடைய கட்டு மூணு கட்டை நீங்கள் அவிழ்த்து நீங்கள் எப்போதும் அவிழ்த்து விடுங்க, அப்போதுதான் அல்லாஹுடைய அல்லாஹுடைய பாதுகாப்பில் வந்து விடுவீங்க. இதை முதலாவது எழுந்த உடனே காலையில் எழுந்த உடனே சுப தஹஜ்ஜுக்கு எழுந்து தொழக்கூடிய ஒரு பாக்கியத்தை தர வேண்டும். இப்போ நாலு தொழ பாங்கு வந்து நாலரை மணி பாங்குன்னு சொன்னால் ஒரு நாலு மணிக்கே எழுந்து எழு தஹஜ்ஜத்துடைய தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கெல்லாம் தர வேண்டும். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க அந்த தொழுகை அல்லாஹ் கீழ் வானத்தின் பக்கம் வந்து நம்முடைய துவா கபூலாக்கி நிச்சயமாக நம்முடைய தேவை நிறைவேற்றக்கூடிய அந்த தஹஜ்ஜத் தொழுகை நம்மெல்லாம் கடைபிடி தொழுகை. நான் தனியாக வீடியோ தஹஜ்ஜத்துடைய சிறப்பை வீடியோக்களை பார்க்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் பார்ப்பீங்க. லிங்கில் நான் வந்து போட்டு வச்சுருக்கிறேன். நீங்கள் அந்த தஹஜ்ஜுடைய சிறப்பு நீங்கள் அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். அது மாதிரி அந்த சிறப்பான அந்த நேரத்திலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா சொல்லி எழுந்து விடுங்க. அது பழக்கம் உள்ளவங்களாக கொண்டு வாங்க. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பாதமா அமாத்தனா வைலஹி நுஷூர் என்று துவா ஓதி நீங்கள் எழுந்து வாங்க, மறந்துடாதீங்க. காலையில் எழுந்த உடனே அல்லாஹுவே சின்ன மௌத்து தூக்கமான மௌத்திலிருந்து எங்களை எல்லாம் நீ வாழ்க்கை பரக்கத்தாய் தந்தாயே, நல்ல ஒரு வாழ்க்கை தந்தாய், உனக்கு எல்லா புகழும். சின்ன தூங்குவதுடைய மௌத்திலிருந்து எங்களை எல்லாம் நீ எழுக்க வைத்து எங்களுடைய வாழக்கூடிய தௌஃபீக்கை நீ செஞ்சாயே. எத்தனையோ பேர் தூங்கிட்டு இருக்கின்ற பொழுதே அப்படியே இறந்து போறாங்க. அதையெல்லாம் இருந்து நமக்கு ஒரு பாக்கியம், மீண்டும் ஒரு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வாழக்கூடிய தௌஃபீக்கு தந்தானே, அவனுக்கு எல்லா புகழும் என்று சொல்லி எழுந்து கொண்ட பொழுது ஷைத்தானுடைய முதலாவது கட்டு அவிழ்ந்து விடுகிறது. அப்புறம் நம்ம ரெண்டாவது கட்டு நம்ம வேகமாக வந்து என்ன செய்வோம், பல் துலக்கி உதவு செஞ்சுவோம், உதவு செய்வோம். உதவோடு இருக்கிறது மிகப்பெரிய நன்மையான அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய ரஹ்மத்துக்கு காரணமாகக்கூடிய அந்த சுன்னத்தான வழிமுறை தான் உதுவோடு இருப்பது. எழுந்த உடனே நம்ம எல்லாம் பல் துலக்கி மிஸ்வாக்கு போட்டு உதவு செய்வோம். உதவு செஞ்சு முடிஞ்ச உடனே இரண்டாவது கட்டு அவுக்கப்படுகிறது. ரெண்டு ரெண்டு கட்டு அவுத்தாச்சு. ஷைத்தான் மூணு கட்டு போடக்கூடிய மனிதனுடைய ரெண்டு கட்டை அவுத்துட்டோம். மூணாவது கட்டு நம்ம தொழுகு தொழுகின்ற பொழுது சுபுகோ தஹஜ்ஜுத்தோ எதை தொழுகிறோமோ தொழுகின்ற பொழுது மூணாவது கட்டும் அல்லாஹ் அவுத்து விடுகின்றான். அப்போ அல்லாஹுடைய சரியான காவல்ல அவனுடைய பாதுகாப்பில் வந்து விடுகிறோம். அந்த அதிகாலையிலே சுபு அழகான முறையில் கல்லா இல்லாமல் எப்போது எல்லோரும் அந்த தொழுகக்கூடிய பாக்கியத்தை தரணும். ஏன்னா சுபு தொழுகை மிக முக்கியமான தொழுகை. அதுவும் தனியாக ஒரு சிறப்பான ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பாருங்கள். சுபுவுடைய அவ்வளோ சிறப்பு மிக்க அந்த சுரு சுபுவுடைய சுன்னத்தை வந்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இந்த உலகம் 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 கிடைப்பது காட்டிலும் சுபுவுடைய ரெண்டு ரக்காத்து முந்தின சுன்னத் தொழுவது சிறந்தது என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன அந்த ஹதீஸ்களை நம்ம பார்க்கிறோம். அப்போ அப்படிப்பட்ட அந்த சுபுகு தொழு சுன்னத்துக்கே அவ்வளோ சிறப்பு. உலகம் கிடைப்பதை விட மிக மிக சிறப்பானது அந்த தொழுகை. அப்போ ஃபர்து தொழுகைக்கு சொல்ல வேண்டியதே இல்லை, அவ்வளோ பெரிய கூலி. சுபு நம்ம தொழுகாமல் இருக்கக்கூடாது. ஆனால் கொஞ்சம் நேரமாயிடுச்சுனால வீட்லேயே அந்த தொழுகையை முடிச்சிருங்க.
பள்ளிக்கு வர முடியல, நம்ம தூங்கிட்டோம், நம்மளால் எந்திரிக்க முடியல அப்படின்னு சொல்லி என்ன செய்வோம்? அந்த நம்ம குளிப்போம். எந்திரிச்ச உடனே குளிக்கும் போது உதவி செஞ்சு அப்படியே சுபு தொழு தொழுது விட்டு நம்ம அடுத்த வேலையில நம்ம பார்க்கறதுக்காக வேண்டி தயாராகுவோம். அப்போ நம்முடைய சைத்தானுடைய கட்டெல்லாம் வந்து விட்டது. நம்ம என்ன செய்யணும்? அப்போ அடுத்தபடியாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய குர்ஆன் ஷரீஃப்லேருந்து ஏதோ ஒரு ஆயத்துக்களை ஓதுவது. எல்லோரும் நம்ம முன்னோர்களெல்லாம் யாசின் சூரா ஓதுவாங்க, அதிகாலையில் யாசின் சூரா ஓதுவாங்க. அந்த யாசின் சூரா நம்ம என்ன நினச்சி ஓதுறோமோ அந்த நேர அந்த அந்த துவா அல்லாஹ் கபூலாக்கிறான். யாசின் ஓதுறது இல்லை சின்ன சின்ன சூறா செய்யக்கூடிய பின்னாசு பழக்கு குழு அல்லா இன்னா அன்சல்னா அது மாதிரி இன்னா அத்தை அந்த சூறாவெல்லாம் நம்ம ஓதுவது, இல்லை திக்ரு செய்வது, ஆயத்து குர்சி ஓதுவது, லக்கல் ஜாக் ரசூல் மின் அம்சிகா இந்த மாதிரி சூறாவை அதிகாலை நம்ம ஓதுவது. ஓதி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சலவாத்தை சொல்லித் தர்றாங்க. ஜும்மா நாளில் ஏராளமான சலவாத்துகள் இருக்கிறது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சலவாத்து ஆயிரக்கணக்கான சலவாத்துகள் நம்ம ஒவ்வொரு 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 சலவாத்துக்கு ஒரு சிறப்பு. சலாத்து நாரியா, சலாத்து திப்பு, இந்த மாதிரி சலாத்து இப்ராஹிம், சலாத்து ஃபிர்தோஸ், ஏராளமான சலவாத்து இருக்கிறது. அதில் ஒரு சலவாத்து ஒரு தடவை ஓதுனா பத்தாயிரம் நன்மை தரக்கூடிய ஒரு சலவாத்து. அப்போ நூறு ஓதுனா லட்ச நன்மை. அப்போ அந்த சுபு தொழுகை முடிஞ்ச உடனே சலவாத்தில் ஓதுவது, ஜும்மா முக்கியமான நாட்களில் சலவாத்தில் அதிகப்படுத்துவது, அந்த ஒரு சலவாத்தை நம்மெல்லாம் நம்ம படிக்க வேண்டும், சொல்ல வேண்டும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நம்ம முன்னோர்கள் எழுதி வைக்கக்கூடிய கிதாபுகளில் இந்த நம்ம ஓதக்கூடிய சலவாத்து ஓதுனவங்க மூ ஒரு ஒரு லட்சம், ஒரு பத்தாயிரம், ஒரு நூறு தடவை சொன்னால் சின்ன செலவாத்து தான், நூறு தடவை சொன்னால் நூறு தடவை சொன்னால் ஒரு தடவை சொன்னால் பத்தாயிரம். அப்போ நம்ம எவ்வளோ சொல்கிறோமோ அந்த அளவுக்கு நன்மை அதிகம். அந்த செலவாத்தை நம்ம பார்க்குறோம்னு சொல்ல பாருங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா நூருல் அன்வார் வஸ்ஸிரில் அஸ்ரார் வ திரியாக்கில் அக்னாக் ومفتاح الباب يسير سيدنا محمد المختار وآل الأطهار وأصحاب الأخيار عدد نعم الله وإفضاله சொல்லக்கூடிய இந்த சலவாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதுனா முஹம்மது நூருல் அன்வார் வஸ்ஸிரில் அஸ்ரார் வத்திரியாக்கில் அக்னா கியார் வமிஃப்தாஹி பாபிஸ் யசார் சையதுனா முஹம்மது முக்தார் வ ஆலிஹில் அத்ஹார் வ அஸ்ஹாபில் அஹ்யார் அதத நிஅமல்லாஹி வ இஃலாலிஹி. இன்னொரு தடவை சொல்கிறேன், நீங்கள் கூடயே சொல்லிக்கிங்க. ஒரு நீங்கள் பார்த்து எழுதக்கூடிய நான் அந்த இந்த சலவாத்தில் உங்களுக்கு நான் அந்த வீடியோவில் நான் போட்டு விட்றேன் இன்ஷா அல்லாஹ். கடைசியாக அந்த சலவாத்தை நான் இணைச்சு நான் அனுப்புகிறேன். அந்த சலவாத்தை பார்த்து ஓதிக்கிங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதுனா முஹம்மது நூருல் அன்வார் நூருல் அன்வார் வஸ்ஸிரில் அஸ்ரார் வ திரியாக்கில் அக்ர அக்யார் முஃப்தாஹி பாபில் யசார் வ சையதுனா முஹம்மதுல் முக்தார் வ ஆலிஹில் அத்ஹார் வ அஸ்ஹாபில் அஹ்யார் அதத நிஅமல்லாஹி வ இஃலாலிஹி என்று சொல்லக்கூடிய அந்த செலவாத்தை ஓதுறது. அந்த ஒரு செலவாத்துக்கு பத்தாயிரம் செலவாத்து ஓதும் நன்மை. இது ஒரு நம்ம எவ்வளோ முடியுமோ காலை மாலையில் ஓதிக்கொள்வது. குறிப்பாக அந்த வெள்ளிக்கிழமை செலவாத்துக்கு அதிகப்படுத்துவது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளோ சிறப்புகள். அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவிலும் நனவிலும் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அல்லாஹ்வுடைய ஆயத்தை சொல்கிறது, குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை நீங்கள் பிரியப்படக்கூடாது இருந்தால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நீங்கள் பிரிய வைங்க. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல முஹப்பத்து வச்சு அவங்க மேல இஸ்கு வச்சு அதிக அதிக ஸலவாத் சொல்கின்ற பொழுது அல்லாஹ்வை பிரியமத்ததை போன்று ஆகிவிடுவீங்க என்று அல்லாஹ் சுப்ஹானஹு சொல்ல தந்த அந்த அதனுடைய அடிப்படை தான் பெரியோர் முன்னோர்கள் நமக்கு அதிகமான செலவாத்துகளை சொல்லி அதிக நன்மைகளை அடைவதற்கும் அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைப்பதற்கும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தான வாழ்க்கை கிடைப்பதற்கும் அதன் மூலியமாக நம்முடைய எல்லா தேவையும் கபூலாக்கி அவனுடைய ரஹமத்திலேயே வாழக்கூடிய அவனுடைய பாதுகாப்பிலேயே வாழக்கூடிய இந்த வாழ்க்கை நமக்கு கிடைப்பதற்காக தான் அவ்வளவு சிறப்புகள் செலவாத்து வைத்திருக்கிறான். பாருங்க, உலகத்துல ஈரானு இஸ்ரேல் யுத்தத்தினால எவ்வளோ மக்கள் அழிந்து பொருளாதாரம் அழிந்து நிம்மதி இல்லாம உலகத்துடைய வாழ்க்கை எல்லாம் எல்லா சோசியல் மீடியாக்களும் அந்த யுத்தத்தின் பக்கமே கவனம் செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த காலகட்டம். அல்லாஹுவே புனிதமான ஹஜ்ஜுடைய வெள்ளிக்கிழமை பரக்கத்தை கொண்டு அது சீக்கிரமாக ஒரு நல்ல ஒரு அது ஒரு சமரசம் ஆகி அனைத்து உலகமும் இந்த போருடைய அழிவை நினைத்து எல்லோரும் அவரவர் அவரவர் வாழ்க்கையே சரிப்படுத்தி சந்தோஷமான வாழ்க்கை வாழக்கூடிய தௌஃபீக் தருவான். நீ பெருசு நான் பெருசு. ஒரு புழுவுடைய கதை சொல்லுவாங்க. ஒரு புழு ஒரு கதை சொல்லிச்சாமா. அந்த கதையை விளங்குவதற்கான சொல்கிறேன். ஒரு புழு சொல்லிச்சாமா, என்ன என்னை அந்த புழு புழுவு புழுவு உணவுக்காக வேண்டி காத்திருந்துச்சாமா. அது மாதிரி மீன் வந்து சொல்லிச்சாமா, ஏன் மீனுக்கு வந்து உணவுக்காக வேண்டி உணவு கிடைத்து விட்டது எனக்கு, மீன் மீனும் அந்த உணவு உணவு சாப்பிட்றதுக்காக வேண்டி அதை பார்த்துட்டு புழுவை பார்த்துட்டே இருந்ததாமா. அப்போ கடைசியில மீனுக்கு புழுவு உணவாக கிடைச்சிருச்சு. மனிதனும் உணவுக்காக பார்த்துருந்தா மனிதனுக்கும் உணவாக மீன் கிடைச்சிருச்சு. புழுவு இனம் அப்படியே பார்த்துட்டு இருந்தா நமக்கு எங்கே உணவு கிடைக்கலையா? புழுவு இனம் உணவுக்காக வேண்டி காத்திருந்துதான். மனிதனுடைய மௌத்து வந்த உடனே புழுவுக்கும் உணவா உணவாக கிடைச்சிருச்சான். இந்த கதை என்ன நமக்கு உணர்த்துகிறது? இந்த கதை என்ன உணர்த்துகிறது? யாரும் யாரும் பெருசு இல்லை, எல்லாம் சரி, அல்லாஹ்வுடைய படைப்பில் ஒன்று தான். புழுவும் ஒன்று தான், மனுஷனும் ஒன்று தான், மீன் ஒன்று தான். யாரும் பெரியவன் சிறியவன் கிடையாது. அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு எல்லா பெரியவனும் சக்தியுடன் அல்லாஹ் தான். இன்னல்லா அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹ் தான் மிக உயர்ந்தவன், பெருமைக்குரியவன், சக்தி உரியவன். நம்ம மனுஷன் எல்லாம் எல்லாம் ஒன்று தான். ஹஜ்ஜில் பார்க்குறோமா இல்லையா? ஆண்டியும் அரசரும், படித்தவன் படிக்காதவன், ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் எல்லாம் அல்லா இடத்துல அடிமைகள், சரிசமமானவர்கள்.
எல்லோரும் புரிஞ்சுக்கிட்டு சமமான வாழ்க்கை வாழ வேண்டும். ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை புரிதலை எண்ணி யார் யாரையும் ஏமாத்தாம மனிதனுக்குரிய உரிமைகளை ஹக்குகளை பேணி பெரியவர் சின்னவர் இல்லாம பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நமக்கு கற்றுத் தந்தாங்களோ அப்படிப்பட்ட வாழ்க்கை நாம் எல்லாம் படித்து கொண்டு உலகத்திலே அமைதியான வாழ்க்கை மலர வேண்டும். நான் பெருசு நீ பெருசு, இஸ்ராயல் எவ்வளவு மக்களை அழிச்சு கொண்டு பலஸ்தீன் மக்களை அழிச்சு மக்களை எல்லாம் உணவுக்கு வழி இல்லாதவங்க இல்லாமல், தண்ணிக்கு வழி இல்லாமல், படுக்க வழி இல்லாமல், வீடு இல்லாமல், அம்மா இல்லாமல், அத்தா இல்லாமல், அவங்களுக்கு எந்த இது இல்லாமல் மக்களை ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட உயிர்களை கொண்ட அந்த சாபம் தான் இப்போ இஸ்ரேல். அது இன்னொரு ஈரானை வச்சு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த இஸ்ராயல் நாட்டை இப்போ அடிச்சு கொண்டு கதை கதற விட்டு கொண்டிருக்கிறான். அப்போ ஒருத்தர் வந்து ஒருத்தர் அடிக்கிறது அந்த நேரத்துக்கு வேணா சாத்தியப்படலாம். ஆனால் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அதை உலகத்தை நாட்களை அதை அப்படி திருப்பி விடுவான். காசா காசா பலஸ்தீன் மாறி இஸ்ரேலுடைய காட்சிகள் அளிக்கிறது என்று சோசியல் மீடியாக்களில் கேவலமாகவும் ஒரு பரிதாபமாகவும் ஒரு கவலைக்குரியாகவும் வீடியோக்களை நம்ம எல்லாம் பார்க்குறோம்னு சொன்னால் இன்னைக்கு நிலைமை மாறிடுச்சு. பலஸ்தீனை போன்ற காசாவை போன்ற அந்த ஊர்களை போன்ற அந்த நாய் நாதியற்ற மக்களுக்கு பெற்றோர்கள் இல்லாத, வீடுகள் இல்லாத, படுக்க இடம் இல்லாத, நிம்மதி இல்லாத வாழ்க்கை இப்போ இஸ்ரேல் மக்கள் அனுபவிக்கிறாங்க. எத்தனையோ மக்கள் யகூதிகள் நாட்டை விட்டு அப்படியே குடியேறுறாங்க. ஊரே இல்லாதவங்க, எந்த நாடும் இல்லாதவங்க அந்த பலஸ்தீன் மக்கள் தான் அந்த யூதர்களுக்கு இடம் கொடுத்து வச்ச அந்த மக்கள், அந்த மக்களை ஏமாத்தி அடித்து கொலை செய்யணும், அந்த நாட்டையே பிடிக்கணும்னு சொன்னா அல்லாஹ் விடுவானா? உலகத்திலே நாம் எல்லோரும் அல்லாஹ் ஜல்லஷானு அடிமைகள் விளங்கி உலக மக்கள் வந்து இந்த போட்டி போராம யுத்தங்களிலிருந்து அல்லாஹ் சா சமாதானத்தை கொடுக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அனைத்து மக்களையும் இந்த ஜும்மாவுடைய பரக்கத்தால் நம்முடைய வியாபாரங்களை பரக்கத்தாக்கி உள்ளங்களை பரிசுத்தப்படுத்தி ஒற்றுமையோடும் முகபத்தோடும் சாந்தியோடும் சமாதானமோடும் வாழக்கூடிய தௌஃபீக்கு வல்லவன் அல்லாஹ் நம் அனைவரும் நம் அனைவருக்கும் கிருபை செஞ்சு தந்த உரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.